கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுக்கு என்ன பரிகாரம்? முன்னமே சொன்னவங்களுக்கு வீட்டில் அவசியமாக ஒரு பிள்ளையார் இருக்கணும். அது ஒரு ஒரு சின்ன பிள்ளையாராவது வாங்கி வைங்க, அல்லது பிள்ளையாருக்குரிய எந்திரமாவது வீட்டில் வைங்க. அது ரொம்ப சிறப்பு. நீங்கள் என்ன முக்கியமான விசேஷங்களுக்கு நீங்கள் சென்றாலும், யாரையாவது முக்கியமான விஷயமா பார்க்க போறீங்க, பேங்க்குக்கு வந்து ஒரு லோன் விஷயமா போறீங்க, அல்லது ஏதாவது உங்களுடைய உத்தியோக உயர்வு எதுக்காக நீங்கள் சொல்றீங்க, பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு பாக்கெட்டில் அருகம்புல் வச்சுட்டு போங்க. அது ஒரு சிறந்த பரிகாரம். அடுத்தது நம்ம கன்னியா ராசிக்காரங்களுக்கு என்ன ராசி கல்லுன்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய கல். மரகத பச்சைக்கல் உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் இந்த குரு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் பண்றார் இல்லையா, இந்த மாதிரி பிரேஸ்லெட்டுகளில் இந்த எமெத்திஸ் பிரேஸ்லெட், சௌகாந்தி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சௌகாந்தி கல், இந்த கல் ரொம்ப சிறந்தது கையில் அணியறதுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் இந்த கிரீன் எவென்ட்ரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனம் அது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கையில் அறிந்து கொள்ளலாம். அது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வருமானம் வரணுங்க. மற்றவங்க விஷயத்தை விட்டுருங்க, உங்களுக்கு வருமானம் வரணும். வீடு, வாசல், நிலம், தோட்டம், துறவு, வண்டி, வாகனம், இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படணும். அப்படின்னா ஒட்டுமொத்தத்தில் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த காலம். எழுபத்தைந்து சதவீதத்துக்கு தொட்டுக்கொண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.